லோக்பால் சட்டம் நிறைவேற்றுவதற்கு முன்பாக லோக் ஆயுக்தா சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என கோரும் தி.மு.க. ஏற்கனவே ஆட்சியில் இருந்தபோது அதனை புதிய சட்டம் மூலம் கொண்டு வராதது ஏன் என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேள்வி எழுப்பினார். சட்டப்பேரவையில் இன்று தி.மு.க. உறுப்பினர் திரு பொன்முடியின் பேச்சுக்கு இடையே குறுக்கிட்டு பேசிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, 1973ஆம் ஆண்டு தி.மு.க. கொண்டு வந்த சட்டத்தை 1976இல் அஇஅதிமுக ரத்து செய்ததாக கூறுவது உண்மையல்ல என்றும், எம்ஜிஆர் 1977இல் தான் ஆட்சிக்கு வந்தார் என்றும் விளக்கமளித்தார். மேலும் லோக் ஆயுக்தா அமைப்பை தி.மு.க. ஆட்சியின் போது கொண்டு வராதது ஏன் என்றும் முதலமைச்சர் வினவினார்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி உறுப்பினர் இந்த ஊழல் ஒழிப்பு விஷயத்தில் இவ்வளவு அதீதமான அக்கறை காட்டுகிறாரே, அவரிடம் ஒரு கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன் தங்கள் வாயிலாக. இத்தனை முறை தி.மு.க ஆட்சியில் இருந்ததே, அப்போது யார் தடுத்தார்கள்? அவர்கள் ஏன் லோக் ஆயுக்தாவை அமைக்கவில்லை என்று நான் கேட்க விரும்புகிறேன். இப்போது கேள்வி லோக் ஆயுக்தாவை பற்றி. அதை பற்றி கேள்வி எழுப்பியவர் மாண்புமிகு உறுப்பினர் திரு பொன்முடி அவர்கள். நீங்கள் ஏன் அதற்காக காத்திருக்க வேண்டும்? லோக்பால் சட்டத்தில் திருத்தங்கள் வரும் வரை நீங்கள் ஏன் காத்திருக்க வேண்டும்? நீங்கள் உடனே ஏன் லோக் ஆயுக்தாவை அமைக்கக்கூடாது என்கிறார். என்னுடைய பதில் கேள்வி, இத்தனை முறை நீங்கள் ஆட்சியில் இருந்தீர்களே, அப்போது தி.மு.க ஆட்சியில் ஏன் லோக் ஆயுக்தாவை அமைக்கவில்லை? அதன் பின்னர் தி.மு.க ஆட்சிக்கு வரவே இல்லையா? அதன் பிறகு எத்தனை முறை ஆட்சிக்கு வந்தார்கள்? புதிய சட்டத்தை கொண்டு வந்து லோக் ஆயுக்தாவை அமைக்க வேண்டியதுதானே, யார் உங்களை தடுத்தார்கள்? 1973இல் தி.மு.க கொண்டு வந்த சட்டத்தை அஇஅதிமுக 76இல் நீக்கியது என்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததே முதன் முதலில் 1977ஆம் ஆண்டில் தான்.